உடனுக்குடன் நேரலை. ramanathapuram மாவட்டம் பரமக்குடி ஆண்டாள் நகரில் 10 நாட்களுக்கு மேலாக மழைநீர் வடியாததால் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் நோய் தொற்று ஏற்பட்டு மக்கள் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். துர்நாற்றம் வீசுவதால் மர்ம காய்ச்சல் தொற்று பரவி பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பலமுறை புகார் அளித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை ராமநாதபுரத்திலிருந்து தருகிறார் செய்தியாளர் மாரிமுத்து. மாரிமுத்து, தற்போது ramanathapuram பகுதியில மழைநீர் வடியாமல் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். பரமக்குடி ஆண்டாள் நகர் பகுதியில இதனால் நோய் தொற்று ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. என்ன நிலவரம் விரிவா சொல்லுங்க.
வணக்கம் பூர்ணிமா. வைகை அணையிலிருந்து ramanathapuram மாவட்ட விவசாய பாசனத்திற்காக கடந்த 10 நாட்களுக்கு முன்பு 1672 கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. வைகையிலிருந்து திறந்துவிட்ட தண்ணீரானது பார்த்திபனூர் மதகணையிலிருந்து வலது கால்வாய் மூலம் ramanathapuram மாவட்டத்திற்கு விவசாய பாசனத்திற்காக 800 கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இந்த தண்ணீர் பரமக்குடியிலிருந்து காட்டுப்பரமக்குடி, பாம்பு விழுந்தான், அண்டக்குடி, வேந்தோணி போன்ற கிராமங்களுக்கு விவசாய பாசனத்திற்காக செல்கிறது. இந்த நிலையில் இந்த தண்ணீர் பொதுப்பணித்துறையின் அலட்சியத்தால் முறையாக தூர்வாராத கால்வாயில் செல்லும் தண்ணீர் பாதை நாணல் கருவளை மரங்கள் நிறைந்து அடர்ந்து காணப்படுகிறது. இதனால் தண்ணீர் செல்லும் வழி இல்லாமல் குடியிருப்பு பகுதியில் தண்ணீர் நிரம்புகிறது. மேலும் காட்டுப்பரமக்குடி கம்மாய் முழுக்கொள்ளை எட்டாமலும் இருப்பதாலும் தண்ணீர் சோமநாதபுரத்தில் உள்ள குடியிருப்பு பகுதியில் ஆண்டாள் நகர் தண்ணீர் இடுப்பளவு தேங்கி இப்பகுதியில் உள்ள 500க்கும் மேற்பட்ட வீடுகள் சூழ்ந்து இதனால் காலையில் அலுவலகம் மற்றும் பள்ளி செல்ல கல்லூரி மாணவர்களுக்கு இடையே பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது 10 நாட்களாகியும் தண்ணீர் வடியாததால் தேங்கி கிடக்கும் தண்ணீரால் மர்ம காய்ச்சல், வைரஸ் காய்ச்சல் போன்ற நோய்கள் ஏற்பட்டு மிகவும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மேலும் இரவு நேரங்களில் விஷ ஜந்துக்கள் தொல்லை ஏற்பட்டு பொதுமக்கள் மிகவும் சிரமம் அடைந்து வருகின்றனர். இது குறித்து பலமுறை அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதே நிலை நீட்டித்தால் ஜனவரி மாதத்திலிருந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட தகவல் தெரிவிக்கின்றனர். இதனால் ramanathapuram மாவட்ட அதிகாரிகள் போர்க்கால அடிப்படையில் தண்ணீர் முழுமையாக வடிய வைத்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மேலும் ஒவ்வொரு ஆண்டும் வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடும் பொழுது இப்பகுதியில் தண்ணீர் சூழாமல் இருக்க காட்டுப்பகுதி கம்மாய் முறையாக தூர்வாரி கம்மாய் நிரம்ப வழிவகை செய்ய வேண்டும் என்று கால்வாய் பொறுப்புத்துறை அலட்சியத்தால் நாணல் கருவேல மரங்கள் அகற்றி தூர்வார வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மாரிமுத்து.